Karuvadikuppam bus stop பக்கத்தில் அது காமராஜர் மணிமண்டபம். காமராஜர் மணிமண்டபத்துக்கு பேக் சைடு ரோடு இப்போ தான் நம்ம தொகுதி எம்எல்ஏ வந்து அருமையாக ரோடு போட்டு கொடுத்தாங்க. பள்ளம் தோண்டி வச்சுக்கிறாங்க. நேற்றே இங்கே பெரிய ஆக்சிடெண்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ரோடு பாருங்கள், இந்த பக்கம் போகிறாங்க. போட்டு ஒரு மாதம் தாங்க ஆகுது, ஒரு மாதம் 2 மாதம் தான் ஆகுது. நைட்டு இந்த பள்ளத்தில் 2 பேர் கீழே விழுந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ பாருங்கள், நடு ரோட்டில் ஃபுல்லாக பள்ளம் தோண்டுறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு அடி ஒரு அடி பள்ளம். இப்போ பாருங்கள், அதே மாதிரி நீட்டாக தோண்டிட்டு போகிறாங்க. போட்ட ரோடு ஃபுல்லாக. இரவு நேரத்தில் இதுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. கேட்டாக்கா இவர் வந்து ஜேஇ தான் பார்க்கணுன்றாங்க. இதுக்கு பாதுகாப்பு வந்து தொகுதி எம்எல்ஏ வந்து அண்ணன் அவர்கள் இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து இங்கே பாருங்கள், தினமும் ஆயிரக்கணக்கான பேர் இந்த ரூட்டில் பயணிக்கிறாங்க. எல்லாருமே இந்த ஊர் உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரோடை நடு ரோட்டில் பொளந்து போட்டுட்டு போயிடுறாங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா 2 பேர் லேடிஸ் குழந்தையோடு விழுந்து அவங்களுக்கு தையல் போட்டுக்கிட்டு போனாங்க. இதுக்கு வந்து நம்ம தொகுதி நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய அண்ணன் அவர்கள் கவனத்துக்கு இந்த மாதிரி மூடிட்டு போயிடுறாங்க. இது வந்து எந்த விதத்துலேயும் பாதுகாப்பு கிடையாத ஒரு இடம். ஆயிரக்கணக்கான பேர் வந்து இந்த பக்கம் வந்து பயணிக்கிறாங்க இந்த ரோட்டில். இதுக்கு வந்து அண்ணன் வந்து நல்ல கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதை கொஞ்சம் உடனே சீரமைக்க சொல்லி ஏஐஜிகிட்ட பேச வேண்டும். தாழ்மையுடன் சாமிப்பிள்ளை தோட்ட மக்கள் கேட்டுக்கொள்கிறோம்.